அனைவருக்கும் வணக்கம். இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான ஒரு கமர்ஷியல் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பைபாஸ் டச்லேயே அமைஞ்சிருக்கு. National highway Salem to Chennai road பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான ஒரு வீட்டுமனை. இந்த வீட்டுமனை தற்போது வாங்கி வச்சோம்னாலும் ஃப்யூச்சரில் 2 மடங்கு விலை உயரக்கூடிய இடமும் கூட. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறைய குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. நல்லா கமர்ஷியலுக்கு ஆகுங்க. இதில் வந்து hotels, coffee bar, departmental store போன்ற அனைத்து பயன்பாட்டுக்குமே ஏற்ற இடம். பாருங்கள், பஸ் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு, பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. 50 அடி அகலம், 50 அடி நீளம், இந்த அளவுள்ள 2500 சதுரடி வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்லேயும் பார்த்திங்கனாக்கா ஒரு 4-5 கடைகள் கட்டலாம், அந்த அளவில் இருக்குது. முன்னாடி இடமும் பாருங்கள், பஸ் போகிற ரோடு, பைபாஸ் டச்சு, அடிக்கடி வாகனம் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும், க்ரௌடாக இருக்கும். அதனால் நம்ம எந்த தொழில் தொடங்கினாலும் இந்த இடத்துல கடை வச்சாலும் ஷாப்பிங் வச்சாலும் அருமையாக வியாபாரம் ஆகும். பக்கத்தில் ஹட்சன் பால் டைரி இருக்குது, கோட்டை மாரியம்மன் பாலிடெக்னிக் இருக்குது, கொஞ்சம் தள்ளி கணேஷ் காலேஜ் இருக்குது. அதனால் அருமையான இடம், மிஸ் பண்ணாதீங்க. பார்த்துட்டு வாங்கி போடுங்க. வாங்கி வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இந்த இடத்துல அருமையான ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அருமையான இடமும் கூட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பைபாஸ் மேலே அமைஞ்சிருக்கு, குறைந்த விலையில் கிடைக்கும். இந்த லேண்டுடைய ஒரு சதுரடி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3200 ரூபாய் சொல்கிறாங்க. விலை சொல்கிறது 3200 ருபீஸ் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது.
இடம் பிடிக்குதுன்னா பார்த்துட்டு நேரடியாக வாங்க. ஓனர்கிட்டயே டைரக்ட் ஓனர்கிட்டயே உட்கார்ந்து பேசி ரேட்டு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி நல்ல முறையாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஏன்னா இது மாதிரி பைபாஸில் கிடைக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா முதலீடு செய்து வைத்தாலும் பிற்காலத்துக்கு நல்ல உபயோகமாகவும் இருக்கும், நல்ல வருமானம் வரக்கூடிய இடமும் கூட பாருங்கள். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.